ஹலோ வீவாஸ், சுழற்றி அடிக்கும் சுக்கிரனால மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால அடுத்து வரக்கூடிய நூத்தி இருபது நாட்கள்ல சில எதிர்பார்க்காத முக்கியமான திருப்பங்களை சந்திக்க போறீங்க. ஆமாங்க, நவ கிரகங்களிலேயே மிக பாசிட்டிவான கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் தற்போது மீன ராசியில உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இவருடைய இந்த பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு நூத்தி இருபது நாட்களுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத சில திருப்பங்களை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏற்படுத்தக்கூடிய வகையில சுக்கிரன் அமைய போகிறார். எனவே இப்படிப்பட்ட இந்த பாசிட்டிவான சுக்கிரன் பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் தற்போது இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடத்தையும் போக்கி ஒரு நல்ல பாசிட்டிவான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறாரா, இல்லை என்றால் மேலும் ஏதாவது சங்கடங்களை தரப்போகிறாரா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியான சூழலும் மன நிறைவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்தே சுக்கிரனுடைய ஆட்டமானது ஆரம்பமாகி விட்டது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது சுக்கிரன் பாத்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி மே மாதம் இறுதி வரைக்கும் சுமார் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாட்களுக்கு உச்சமடைய போகிறார். சுக்கிரன் என்றாலேயே நேர்மறை சிந்தனையுடன் பலன்களை கொட்டி தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா எப்போதுமே உச்சமடையக்கூடிய கிரகங்களுக்கு பலமானது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நூத்தி இருபது நாட்கள்ல ஒன்பது கிரகங்கள்ல சுக்கிரன் பலமாக இருக்கக்கூடும். ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஒவ்வொரு கிரகங்களானது உச்சமடையும். அதனால சுக்கிரன் உச்சமடையக்கூடிய நிகழ்வானது மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் பொருளாதாரம், காதல், சொகுசான வாழ்க்கை முறை என்று அனைத்து அமைப்புகளுக்குமே பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் அதிபதியாகவே இருக்காரு. பொதுவாகவே சுக்கிரன் ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தைந்து நாட்களுக்கு பாத்தீங்கன்னா உச்சமடைவார். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில பாத்தீங்கன்னா உச்சமடைய போகிறார். மே மாதம் இறுதி வரைக்குமே நூத்தி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் உச்சத்திலேயே அமர்ந்து பலன்களை கொடுக்க போகிறார். ஜூன் மாத தொடக்கத்துல தான் சுக்கிரன் பயிற்சி அடைந்து விடுவார். எனவேதான் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கலை மற்றும் விளையாட்டு துறையானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சுக்கிரன் என்றாலேயே ஒரு பாசிட்டிவான கிரகம் இல்லையா? சோ உச்சத்துல சுக்கிரன் இருக்கும்போது அது ஒரு யோகமாக நமக்கு கிடைக்குங்க. அதே போல சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகும் போது இன்னொரு யோகமாக நமக்கு கிடைக்குங்க. மேலும் பாத்தீங்கன்னா சுக்கிரனால மாளவிகா யோகம், மதன கோபால யோகம், ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் என்று சுக்கிரனானவர் ஒவ்வொரு ராசி கூடையும் இணையும் போது பார்த்தீங்கன்னா இது போன்ற சில யோகங்களையும் நமக்கு உருவாக்கி தருவார். அதனால தான் சுக்கிரன் உச்சம் என்பது ஏதாவது ஒரு வகையில நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அவங்களுடைய கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது நம்பப்படுதுங்க.
ஸோ
அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கும் பாசிட்டிவான பலன்களை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியில இருந்தே சுக்கிரன் உச்சமடைவதால ஏற்படக்கூடிய பலன்களை உங்களால உணர முடியுங்க. அதாவது மகர ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல உச்சமடைய போகிறார். இதனால உங்களுடைய ராசிநாதன் சனியுடன் சுக்கிரன் ஒன்றாக பயணிக்கக்கூடிய காலகட்டமானது ஓரளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது சுக்கிரன் உச்சமடைவதால உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமையக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய வகையிலையும் அதிர்ஷ்டமானது உங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையானது மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த சில நாட்களாகவே மகர ராசி நேயர்களுமே தொழில் ரீதியாக ரொம்பவே கவனத்தோடு தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில சின்ன சின்ன பிரச்சனைகளுமே முடக்கங்களுமே கூட பாத்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. இனி வரப்போகின்ற இந்த ஒரு சுக்கிரனுடைய பெயர்ச்சியால ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியில இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய தொழில் ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன முடக்க நிலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா சரியாக ஆரம்பிக்குங்க. அதன் பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க பாத்தீங்கன்னா கண்கூடாக பார்க்கலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படக்கூடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளி வட்டாரங்கள்ல பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே பாத்தீங்கன்னா உயரக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதே போல உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா சில வாய்ப்புகளானது வரக்கூடுங்க. அந்த வாய்ப்புகளை மகர ராசி நேயர்கள் நிச்சயமாக சரியாக பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கின்ற பட்சத்துல நீங்க எதிர்பார்க்காத அளவிலான நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்க உணரலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ரொம்ப நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை பாத்தீங்கன்னா கை நழுவ விட்டுறாதீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம என்னதான் கடினமாக உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப பெரிதளவுக்கு பாத்தீங்கன்னா முன்னேற்றமோ நிதி ரீதியான முன்னேற்றமோ இல்ல குடும்பத்துல நிலைமை சாதகமான சூழலோ இருக்காதுங்க.
காரணம் என்னன்னா அப்போது நமக்கு பெருசா கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்காது. அதுவே கிரக அமைப்புகளும் சாதகமாக இருக்கும்போது நாமளும் பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து உழைப்ப போடும்போது இந்த இரண்டுமே சேர்ந்து எதிர்பார்க்காத ஒரு ராஜயோகத்தை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இப்படிதான் பாத்தீங்கன்னா சில மகர ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி காலத்திலையுமே கூட பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா சில ஏழரை சனியானது தற்போது பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு நடந்துட்டு தாங்க இருக்கு. சில மகர ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே அவங்களுடைய உழைப்பை மட்டும் கைவிற்ற மாட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்பை போட்டுட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா என்னதான் நம்ம பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு மனம் சோர்ந்து அவங்களுடைய உழைப்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிடுறாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா சிலர் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்காங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காம ரொம்பவே பார்த்தீங்கன்னா சங்கடத்துல இருந்து கொண்டு இருக்காங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம எப்போதுமே நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதில் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுடைய அனுக்கிரகத்தால் பார்த்தீங்கன்னா சில நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா அந்த கதவை திறப்பாரு. அந்த திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம உள்ளே போயிடணுங்க. எந்தவித உழைப்புமே போடாம நமக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அந்த ராஜயோக கதவானது திறந்திருக்கும். ஆனா நாம நம்முடைய எந்தவித உழைப்புமே போடாத பட்சத்துல அது நமக்கு எதுவுமே கிடைக்காம திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த கதவு மூடிருங்க. ஸோ இவ்வளவுதாங்க வாழ்க்கை, சிம்பிள், புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து உழைச்சிட்டே இருங்க. பிரச்சனை வருதா வந்துட்டு போகுது, அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. ஒவ்வொரு பிரச்சனையை சமாளிக்கும் போதே நம்முடைய வாழ்க்கையில நம்ம ரொம்பவே பார்த்தீங்கன்னா பக்குவப்பட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை மனம் தளராம நம்ம ஹேண்டில் பண்ணுவோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எந்த விஷயங்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோடு நடந்து கொள்கின்ற ஒரு மனப்பான்மையானது நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ பிரச்சனைகள் வருது அப்படின்னு கவலைப்படாதீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல கிரக அமைப்புகளுமே சாதகமாக இருக்கு. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்பாட்டை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. திடீரென்று பயணங்களின் மூலமாக எதிர்பாராத நல்ல பலன்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. லாட்டரியில பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிப்பதற்கான சூழலுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு, காதல் உறவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமையாக இருக்க கொடுங்க. உங்களுடைய காதல் உறவானது வெற்றிகரமாக திருமணத்துல முடியக்கூடும். இந்த நேர காலத்துல உங்களுடைய விருப்பங்கள் பற்றி உங்களுடைய பெற்றவங்க கிட்ட நீங்க சொல்லலாங்க. உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கு அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தை மாத இறுதியில கூட பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜ் கூட பார்த்தீங்கன்னா ஆகலாம். ஸோ அந்த அளவிற்கு நிலைமையானது சாதகமாக இருக்கு. இன்னுமே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில், அதாவது பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் குருவுடைய அமைப்பு நல்லபடியா இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த தை மாத இறுதியில கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்திற்கான ஏதாவது பேச்சுவார்த்தைகளானது சாதகமாக நடந்து முடியும்.
பணியிட மாற்றமானது ஏற்படுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கலை மற்றும் விளையாட்டு துறையிலையும் பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தை தொடக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறுவதால அடுத்த நூத்தி இருபது நாட்களுக்கு ரொம்பவே அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் மறக்காம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் இரவு நேரம் சுக்கிரகோரை நேரம் என்று சொல்லக்கூடிய இரவு எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா இரண்டு நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்துக்கோங்க. வீட்டுல மகிழ்ச்சியும் செல்வமும் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்தவித துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. நல்ல மாற்றங்களானது இன்னும் அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.